காலையில் கண்கள் விழித்ததும் வேறு எதையும் பார்ப்பதற்கு முன்பாக உங்கள் உள்ளங்கைகளை பார்ப்பது மிக சிறந்த ஆன்மீக தொடக்கமாகும். உள்ளங்கையில் லட்சுமி, சரஸ்வதி மற்றும் மகாவிஷ்ணு என அனைத்து தெய்வங்களும் குடிக்கொண்டிருப்பதாக நம்பப்படுவதால் அதை தரிசிப்பதுதான் நாள் முழுவதும் நேர்மறை ஆற்றலை தரும். இவ்வாறு கைகளை பார்ப்பது உங்கள் விதியை உங்கள் கைகளாலே செதுக்கப் போகிறீர்கள் என்பதை உங்களுக்குள் நினைவுபடுத்தும் ஒரு செயலாகும். கைகளை தேய்த்து முகத்தில் ஒற்றிக்கொள்வதால் உடலில் உள்ள மின் ஆற்றல் சீராகி நரம்பு மண்டலத்தை தூண்டி உங்களை விழிப்புணர்வுடன் இருக்க செய்யும். இந்த எளிய பழக்கம் உங்கள் மனதிற்கும் ஒரு ஆழ்ந்த அமைதியையும் அன்றைய சவால்களை எதிர்கொள்ளும் துணிச்சலையும் விதைக்கும். தெய்வங்களின் ஆசி உங்கள் கையிலே இருப்பதாக உணர்வது நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலையும் புண்ணிய செயலாக மாற்ற உதவும். கண்கள் விழித்தவுடன் படுக்கையிலேயே ஒரு நிமிடம் அமைதியாக அமர்ந்து உங்கள் சுவாசத்தை கவனிக்க வேண்டும். இது மூளைக்கு சீரான இரத்த ஓட்டத்தை தரும். எழுந்தவுடன் குறைந்தது 2 டம்ளர் வெதுவெதுப்பான தண்ணீர் குடிப்பது இரவு முழுவதும் உங்கள் உடலில் சேர்ந்த நச்சுக்களை வெளியேற்றி செரிமான மண்டலத்தை சீராக்கும். தண்ணீர் குடிப்பது உங்கள் உடலில் வெப்பநிலையை சீராக்கி சருமத்திற்கு தேவையான ஈரப்பதத்தை அதிகாலையிலே வழங்கத் தொடங்கும். இரவு முழுவதும் ஓய்வில் இருந்த உடல் உறுப்புகள் இதன் மூலம் புத்துணர்வு பெற்று அன்றைய வேலையை சுறுசுறுப்புடன் தொடங்க தயாராகும். காலையில் போதிய அளவு தண்ணீர் குடிப்பது தலைவலி மற்றும் சோர்வை தடுத்து நாள் முழுவதும் உங்கள் கவனத்திறனை அதிகரிக்க செய்யும். இது ஒரு எளிய பழக்கமாக தெரிந்தாலும் உங்கள் ஒட்டுமொத்த வளர்ச்சிதை மாற்றத்தையும் உயர்த்தி உடல் எடையை சீராக வைத்திருக்க உதவும் என்பதில் ஐயமில்லை. அன்றைய நாளில் நீங்கள் முடிக்க வேண்டிய 3 முக்கியமான வேலைகளை ஒரு தாளில் குறித்து வைப்பது உங்கள் நேரத்தை சரியாக மேலாண்மை செய்ய உதவும். அதிகாலையில் வெறும் 15 நிமிடம் நடைபயிற்சி அல்லது யோகா செய்வது இரத்த ஓட்டத்தை சீராக்கி மூளைக்கு தேவையான ஆக்சிஜனை அதிகப்படியாக வழங்கும்.
காலையிலேயே ஒரு வேலையை திட்டமிட்டு முடிப்பது உங்களுக்குள் ஒரு வெற்றி பெற்ற உணர்வு உண்டாக்கி அடுத்தடுத்த வேலைகளை வேகமாக முடிக்க தூண்டும். ஒழுக்கமான காலை நேர நடைமுறைகள் உங்கள் சோம்பேறித்தனத்தை வேரோடு நீக்கி உங்கள் இலக்கை நோக்கி உங்களை துல்லியமாக பயணிக்க செய்யும். உங்கள் நேரத்தை நீங்கள் கட்டுப்படுத்த தொடங்கினால் உங்கள் வாழ்க்கையையும் உங்கள் கட்டுப்பாட்டிற்கு வந்துவிடும் என்பது நிதர்சனமான உண்மை. ஒவ்வொரு நாளையும் திட்டமிட்டு தொடங்கும்போது தேவையற்ற மன உளைச்சல்கள் குறைந்து உங்கள் வாழ்க்கை மிக தெளிவாகவும் ஆழமாகவும் மாறும். வெற்றி பெற்ற பல வெற்றியாளர்களின் ரகசியம். வெற்றி பெற்றவர்கள் காலையில் தங்களுக்கு தாங்களே சொல்லிக்கொள்ளும் நேர்மறை வார்த்தைகள்தான். கண்ணாடியை பார்த்து, இன்று எனக்கு மிக சிறந்த நாள், என்னால் எதையும் சாதிக்க முடியும் போன்ற உறுதிமொழிகளை சொல்லும்போது உங்கள் ஆழ்மனம் வலிமை பெறும். உங்கள் வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையை உருவாக்கும் சக்தி கொண்டவை என்பதால் காலையில் எதிர்மறை எண்ணங்களுக்கு இடம் தராமல் நம்பிக்கையுடன் பேசுங்கள். இந்த மனப்பயிற்சி உங்கள் பயத்தை போக்கி எந்த ஒரு கடினமான சூழ்நிலையிலும் பதற்றமின்றி செயல்படும் பக்குவத்தை தரும். உங்கள் மீது நீங்கள் கொள்ளும் நம்பிக்கைதான் உங்களை அடுத்த கட்டத்திற்கு அழைத்து செல்லும் முதல் படிக்கட்டு என்பதை நினைவில் கொள்ளுங்கள். தினமும் காலையில் உங்களை பாராட்டி நேசித்து பேசத் தொடங்கும் போது உலகம் உங்களை நோக்கும் விதம் தானாகவே மாறத் தொடங்கும்.
இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை பெற எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். மேலும் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும்.